Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். பேரப்பிள்ளைங்களுக்கு லீவு, மருமகளும் லீவில் இருந்தாப்புல. அதனால் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து கேரளத்தில் ஆலப்புழைக்கு போகலாம் அப்படின்னு முடிவெடுத்தோம். ஆனால் ஆலப்புழைக்கு போகாமல் பாலக்காட்டில் இருக்க மலம்புழைக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. அந்த பயண கதையை தான் இப்போ சொல்கிறேன். விருப்பம் உள்ளவங்க பார்த்து ரசிங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ பெரிய மகன் வீட்டிலேருந்து புறப்பட்டோம்.
இது இதுலப்பா சுண்டகாமுத்தூர் அந்த ரோடு தானே?
ஆ ஆமாம்,
இதுதான் கோவை மதுக்கரையிலிருந்து பாலக்காடுக்கு போகிற வழி. அந்த ஒரு குகை மாதிரி ஒன்று இருக்கும். இந்த டனல் வந்து ரொம்ப சின்னது. இதில் ரெண்டு வண்டிகள் போகிறது வர்றது ரொம்ப சிரமம்தான். ஆனால் இனி இதுக்கு ஒரு அடிஷ்னலாக ஒரு பாலம் போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். பாலக்காடு போகணும்னா இந்த குகையை கடந்து தான் போக வேண்டியிருக்கும். கொஞ்சம் தினமும் சிரமப்படுறாங்க மக்கள். நான் பாலக்காட்டில் வேலை செய்யும்போது கோயம்புத்தூருக்கு மகன் வீட்டுக்கு வந்துட்டு போகும்போது ஒரு நாள் லஞ்ச் இங்கே வச்சு சாப்பிட்டோம். அது நினைவுக்கு வந்தது. கோவை மதுக்கரையை தாண்டின உடனே இந்த மெயின் ரோட்டுக்கு வந்துடுவோம். அதாவது சேலம் எர்ணாகுளம் நான்கு வழிச்சாலை. இப்போ இந்த பாலத்துக்கு அடியில் போய் அந்த ஒரு பஸ்ஸு போகுதுல, அந்த பக்கமாக திரும்பி போயிட்டோம்னா பாலக்காடு நோக்கி போ பயணம் செய்யலாம். நானும் ஸ்வரஷீலாவும் பைக்கிலே கூட வந்து போயிடுவோம்.
ஏ இது இல்லைம்மா, இன்னும் இல்லைம்மா, இது இன்னும் தள்ளி போகணும். இல்லை இல்லை, இதுவும் தமிழ்நாடு தான்.
இது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் போடுங்க.
கேரளாக்குள்ள நுழைய போகிறோம் welcome to Kerala போட்டிருக்கா.
ஆ, welcome to Kerala. எல்லா வண்டியும்
கேரளம்.
இப்போ நாங்கள் கேரளத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். தமிழ்நாட்டிலேருந்து கேரளத்துக்குள்ளே நுழையும் போது லாட்ரி டிக்கெட்டு தான் நம்மளை வரவேற்கும்.
கோடீஸ்வரன் கடன் அடைக்கிறோம்.
இந்த இடம் வாளையார்னு சொல்கிற இடம்.
இல்லை அஜிக்கு ஒரு இடத்த வாங்குறோம்.
வாளையாரில் ஒரு டேம் இருக்குது. அதை இந்த பக்கம் போய் பார்த்து வரலாம்.
டிக்கெட் வாங்கும்போது இத்தனை கற்பனை
ஏன்னா இளைய மகன் வண்டி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு வர்றதுக்கு.
இல்லை ஸ்ட்ரைட்டாக போகிறதா இங்கே போகிறதா?
அதனால் நாங்கள் வாளையார் டேமுக்குள்ளே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கோம்.
இல்லை, என்னமோ கேட்டுக்கிறோமா? யார் இல்லையா?
இந்த இடத்துல நேராக போயிருந்தீங்கன்னா டேம் தண்ணியை பார்த்துட்டு வந்திருக்கலாம்.
கவர்மெண்ட் டிம்பர் போகணும்.
நாங்கள் தவறுதலாக இந்த வலது கை பக்கம் போயிட்டோம்.
இங்கே போகக்கூடாதுன்னு அந்த ஆட்டோக்காரன்
அதனால் அந்த பக்கம் போயிட்டு வீணாக போய் திரும்பி வந்தது தான் மிச்சம். டேமுக்கு போகவே முடியலை. பாதையும் நல்லாவும் இல்லை.
அடப்பாவில.
ஓ அங்கே பாரு ஜோயல், அங்கே பாரு முன்னாடி.
இங்கே இந்த தண்ணி தண்ணி.
அது இன்னும் பக்கத்தில் போய் பார்க்க தான் போகிறோம்.
நாங்கள் டேம் பார்க்கல, திரும்பி வந்து பாலக்காடு நோக்கி பயணம் செஞ்சோம்.
கோழிக்கோடு ரோடு போகும் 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 சைட்லேயே போகும்.
பாலக்காட்டில் இந்த இடத்துக்கு பேர் சந்திரா நகர்னு பேர். ஆனால் நம்ம ஆலப்புழைக்கு போகிறதுனால நேராக போகணும். வலது கை பக்கம் போனால் பாலக்காட்டுக்கு உள்ளே போயிடும்.
நம்ம போகிறது
கேரளத்தில் பாலக்காடில் மட்டும் நெல் விளையும். அதாவது ரைஸ் பவுல் அப்படின்னு சொல்லுவாங்க பாலக்காடை. ஆலப்புழைக்கு போகணும்னு புறப்பட்டு போகும்போது ஏதோ விபத்து போல் இருக்குது, ஒரே டிராஃபிக்கு. அது மட்டும் இல்லாமல் வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு ரோட்டில். அதனால் போக முடியாதுன்னு உறுதியாக நம்பிட்டோம். அதனால் ஆலப்புழையை கேன்சல் பண்ணிவிட்டு மலம்புழைக்கு விட்டுட்டோம் வண்டியை.
சித்தூர் அப்படின்னு நம்ம இதுக்குள்ளேயே போகிறோம்.
இதுதான் பாலக்காடு மலம்புழா ரோடு.
எப்படின்னு பார்த்துக்கோ, கொஞ்சம் ஸ்லோ பண்ணி.
இந்த இடத்துல தான் என் மருமக, மலையாள மருமகளுடைய வீடு இருக்குது.
இதுதான் இதுதான் வீடு.
இந்த இடத்துக்கு பேர் முக்கைன்னு பேர். இங்கே ஒரு சிவன் அம்பலம் இருக்குது, ரொம்பவும் ஃபேமஸானது. நானும் என் மருமகளும் இங்கே வருவோம்.
இந்த ஓடு பாலம் மலம்புழா அணையோடைய இரண்டாவது பாகத்துலேருந்து நீர் வரத்துக்கானது.
ஒரு அடிச்சுட்டு போயிடுச்சு. அம்மாவும் நானும் இந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஃபோனில் புரட்டி போச்சு.
இங்கேருந்து இங்கே பாசனத்துக்காக அனுப்பப்படுது தண்ணீர். இந்த இடத்துல இந்த குடிநீர் வசதியெல்லாம் இப்போ தான் செஞ்சுருக்காங்க. இந்த பாலம் ரொம்ப ரொம்ப பழைய பாலம், வெள்ளைக்காரங்க காலத்தில் கட்டினதுன்னு நினைக்கிறேன். ஒன்றும் ஸ்ட்ராங்காக நிற்கிது. அந்த வியூ பாருங்கள். இந்த பாலத்தை கடந்த உடனே உங்களை அற்புதமான இயற்கை காட்சிகள் வரவேற்க தொடங்கிடும். நான் பாலக்காட்டில் வேலை செய்யும்போது வாரம் வாரம் இங்கே தான் பொழுதுபோக்குறதுக்காக வர்றதுண்டு.
சுத்திக்கிட்டு இருப்பேன் அவனாவது. அது பார்த்து சித்தர்கள் உலா.
நிற்கிதுல அதில் தான்
இப்போ நாம் மலம்புழா டேமுக்கு பக்கத்தில் வந்துட்டோம்.
இங்கே இடம் இல்லையே உங்களுக்கு.
இதுதான் கார் பார்க்கிங். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரோடு பாலக்காட்டிலேருந்து வர்ற ரோடு. இந்த பக்கம் போகிற ரோடு மலங்காட்டு வழியாக கோயம்புத்தூருக்கு போகிற ரோடு. இந்த ரோட்டை பெரும்பாலும் ஆட்கள் பயன்படுத்த மாட்டாங்க. இது நேர டேமுக்கு போகிற ரோடு. மலம்புழா அணையோடைய பார்க்கு இதுதான். அதுக்கு உள்ளே போகிறதுக்கு அந்த பக்கம் ரைட் சைடு போய் ஒரு டிக்கெட் எடுத்துகிட்டு போகணும். அது இந்த பக்கம். இதில் போனீங்கன்னா அந்த டேமில் தெற்கே ம மலம்புழான்னு சொல்கிற அந்த பகுதிக்கு போயிடும். அது இந்த சைடு போனால் ரோப் காருக்கு உள்ளதும் ரோப் காரும் அக்வேரியம், அதாவது மீன்காட்சி சாலையும் இருக்குது, அதுக்கு போகும். இந்த பக்கத்துலேயும் ஒரு ரெண்டு மூணு வாகனங்கள் நிறுத்துகிற இடம் இருக்குது. கேரளா சர்க்கார்னு எழுதியிருக்காங்க.
നമുക്ക് തിന്നാൻ കൊടുക്കാനല്ല.
பழைய எழுத்துக்கள் தான் இதெல்லாம். ஒரு க கல்லுலேயே செதுக்கி வச்ச மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் அச்சு மாதிரி தான் பதிச்சு வச்சுருக்காங்க. இந்த தெற்கே மலம்புழா அந்த இதில் போகும்போது ஒரு பாலம் மாதிரி இருக்கும். அந்த பாலத்தை கடந்து தான் அந்த பக்கம் போக வேண்டியிருக்கும். அந்த பாலத்துக்கு உள்ளே தான் போட்டிங் சர்வீஸ் இருக்கும். டேம்லேருந்து போகிற இது இந்த இந்த பாலத்துக்கு அடியில் கூடி போகும். அது ரொம்ப நல்லாயிருக்கும். பா ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். இங்கே பாம்பு பண்ணையும் இங்கே தான் இருக்குது. இந்த இடத்துலேருந்து லெஃப்ட் சைடு மீன் மீன் காட்சியகம் இருக்குது. ரைட் சைடு வந்து பாம்பு பண்ணை இருக்கும். ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் அந்த பார்க்கு. உள்ளுக்குள்ளே போவோம். திட்டமிடாத பயணம்ங்கிறதுனால நாங்கள் பாம்பு பண்ணையும் பார்க்கல, மீன் பண்ணையும் பார்க்கல. இங்கே பெரும்பாலும் தமிழ்நாட்டிலேருந்து அதிகமாக வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் வீக்கெண்டில் கூட வந்துடுவாங்க.
இந்த இடத்துல பாருங்கள், இந்த பக்கத்தில் இந்த ஆமணி பஸ்ஸுகள்லாம் போய் நிற்கிதுல, கார்களும் போய் நிப்பாட்டலாம். இந்த சைடு தான் கார் நிப்பாட்டுற இடம் இருக்குது. மலம்புழாவில் மொத்தம் ஒரு நாலு இடத்துல பார்க் இருக்குது, அதாவது கார் பார்க்கு இருக்குது. இந்த ரோடு நேராக ரோப் காருக்கு போகிற ரோடு. காரை பார்க் பண்ணிவிட்டு நம்ம வீட்டாளுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே மத்தியானத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் என்ன பண்ணுறதுனே தெரியல. மீன் பண்ணையும் பார்க்க முடியாது. ரோப் காருக்கு போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ரோப் காருக்கு போயிட்டு வந்தோம்னா இன்னும் டைம் ஆயிரும், பார்க்குக்குள்ளே போக முடியாது. இப்போ குழந்தைங்களுடைய சந்தோஷம் முக்கியம். அதனால் பார்க்குக்குள்ளே போயிடலாம்னு முடிவு பண்ணிட்டோம். இந்த இங்கே தான் ஃபோட்டோ எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி எழுதி போகிறது ஒரு ஃபேஷன் ஆகிடுச்சு. நல்லாவும் தான் இருக்குது. கடைகளாக இருக்கட்டும், சுற்றுலா தலங்களாக இருக்கட்டும், கோயிலாக இருக்கட்டும், பார்க்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் இப்படி எழுதி போடுறாங்க. பெரிய மகன் டிக்கெட் எடுக்கிறதுக்காக போயிட்டான். அவன் வர்ற வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்த உடனே இப்படி இதுக்குள்ளே போக வேண்டியது தான் மலம்புழா டேமுடைய நுழைவு வாயில். வாங்க. கிறிஸ்மஸ் நியூ இயர் டைம்ங்கிறதுனால அந்த டேமில் இப்படி குடில் வச்சுருக்காங்க பாருங்களேன். நிறைய மாற்றங்கள் ஆயிடுச்சு. ஏய், நம்ம உள்ளே போகணும்டா, இப்பயே உட்காந்து. அவ்வளோதானா? என்னடா வந்துட்டேன்?
எடுக்கல.
ஏன் எடுத்துக்கிட்டு தானே இருக்கேன். இங்கே வர தம்பி, இதுக்குள்ளே இருக்கு, உனக்கு காட்டுறேன் நான்.
எனக்கு எது வாங்கினாலும் சரி பீச்சுக்கு தான் போறோம். எது வாங்கினாலும் சரி, எது பண்ணாலும் சரி, பீச்சுக்கு தான் போகணும்.
என்னோட பெரிய பேரன் பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டீங்கன்னு அதிருப்தியில் இருக்கான்.
இதுக்கு முன்னாடி இந்த இடம்லாம் கொஞ்சம் புதராக கிடந்துச்சு. இப்போ அதெல்லாம் சுத்தம் பண்ணி இந்த ரயில் பெட்டியெல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க, குழந்தைங்க பார்க்கட்டும்னு.
அங்கே போகணும். அதான் இப்போ இந்த லைன் ஒன்று புதுசாக இருக்குது, என்னன்னு தெரியல, உள்ளே போய் பார்க்குறேன். இது இல்லைப்பா, போட்டிருக்கா. அது அங்கே இருக்குடா தம்பி.
இது ஒரு ஷார்ட்கட் பாதை, முன்னாடி பிரபலமாக இருந்தது. இங்கே வந்து நீச்சல் குளம் எல்லாமே இருந்தது. இது வழியே போனோம்னா இன்னொரு தொங்கு பாலம் இருக்கும். அது வழியே அந்த பக்கம் கிராஸ் ஆகி போய் மேலே டேமை பார்க்கவும் போகலாம்.
நில்றா ஜோயல்.
அதே நேரத்தில் யக்ஷி பார்க்குக்கும் போகலாம், போட்டிங்கும் போகலாம்.
ஸ்விம்மிங்கா இது?
இந்த ஸ்விம்மிங் பூலில் கூட்டம் எதுவும் இல்லை. ஒருவேளை இது டைம் இல்லையா அல்லது இது ஒர்க் ஆகலையான்னு தெரியலை. ரொம்ப பழசாக இருக்கிற மாதிரி இருக்குது. முன்னாடி கட்டினது போல் தெரியுது. நாங்கள் பலமுறை இந்த டேமுக்கு வந்தாலும் இந்த பகுதியை பார்த்ததே இல்லை, வந்ததே இல்லை. நேரடியாக உள்ளே போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு போயிடுவோம். இது வித்தியாசமாக இருக்குது. ஒன்றும் இயக்கலைன்னு தான் தோணுது. நாங்கள் இப்போ அந்த போட்டிங் போகிற இடத்துக்கு போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜ் இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் சின்னது. இதில் ரொம்ப கூட்டம்லாம் போக முடியாது.
மே
டேமுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் இருக்குது. அதில் நிறைய பேர் போகலாம்.
இதில் போனது இல்லைல்ல.
இந்த சீசனில் டேமில் தண்ணி குறை குறைவாக இருக்குது போல் இருக்குது. அதனால தான் பாருங்கள், நாலு மதகு இருக்குது, எதுலேயுமே தண்ணி திறந்து விடலை.
நல்லா வீடியோ எடுத்துக்கோங்க. இத நல்லா வீடியோ எடுத்து யூடியூப்ல போடுறீங்க.
இதுக்கு அடியில் தான் அந்த போட்டு போகும்.
ஆமா, எனக்கு ஏற்கனவே வந்திருக்கோம் அங்க.
யாரு? நீயா?
ஆமா, நாங்களாம்
நீ மட்டும் தனியாக வந்தா அதுக்குள்ளே போகும். அந்த வருது வேறு போட்டு.
எங்க அங்க அதான் அங்க ஒரு போட் வருது பாருங்க. இங்க ஒரு போட் வருது பாருங்க.
இதுக்கு அடியில் போகிறத பாப்போமா? நீ ஏதோ சின்னது போல இருக்கு.
இங்க இருந்து குதிச்சோன்னு வைங்க.
ஒன்னா சூப்பர்.
நான் தான் போயிருக்கேன்.
அந்த அந்த
அதுலதான் போயிருக்கோம்ல.
ம்
அப்பத்தா கூட எல்லாம் போயிருக்கேன்.
தெரியுதா?
ஆ
இது நாலாவது ரிவர் சைட் காட்டேஜ், எக்ஸி பார்க் இந்த பக்கம் இருக்கு. போட்டிங் எல்லாம் இங்கே தான். போர்டு வாசல் கீழே இருக்கு. எல்லாம் இந்த பக்கம் தான் போகணும். வா.
போறாரு, என்னவோ போறாரு.
சூப்பராக இருந்துச்சா?
சூப்பரா இருந்தது தாத்தா.
ஏன் இப்படி நிற்கிறீங்க? போங்க மேலே.
போங்க போங்க, எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதான் அதை வீடியோ எடுங்க.
ஆ
இந்த ரோப்கார பாருங்க, அழகா இருக்குது. எனக்கு
அப்படிதான் சொல்லணும் கொஞ்சம் கொஞ்சமா.
நானே இது
இந்த ரோப் கார் எப்படி எப்படி சொல்லு? இந்த ரோப் கார் பாருங்க எவ்வளவு நல்லா வரிசையாக போகுது அப்படின்னு சொல்லணும்.
டேமில் மேலே போய் பார்த்துட்டு வரவங்க இந்த சைடு கூடி இறங்கி வந்தாங்கன்னா அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இந்த இடத்துல இந்த மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. இந்த இது போல் சிலர் படுத்தே விட்டாங்க.
இது ரெஸ்ட் எடுக்கிற இடம். இந்த இடம்தான் போட்டிங் போகிறதுக்கு டிக்கெட் எடுக்கிற எடுக்கிற இடம். இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்திருந்தப்போ கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து ஹாலிடேஸ் இல்லையா, அதனால் நல்ல கூட்டமாக இருக்குது. நம்ம டீமும் டிக்கெட் எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. பார்க்கலாம் எவ்வளோ வேகமாக டிக்கெட் எடுத்துகிட்டு வராங்கன்னு. இன்னும் வெயிட்டிங்கில் ஆட்கள் எவ்வளோ இருக்காங்கிறதையும் பாருங்கள். இந்த போட்டெலாம் ஏன் கவுத்தி போட்டிருக்காங்க? எதுவும் ரிப்பேர் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல, கவுத்தி போட்டு வச்சுருக்காங்க. நிறையா போட்டு கவுத்தி தான் கிடக்கு. இது ரிப்பேர் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. இன்னும் வெயிட்டிங் நிறைய பேர் காத்திருக்காங்க. தண்ணி திறந்து விடாத இதாக இருக்குது. இதுதான் நான் சொன்ன எக்ஸி பார்க்குங்கிறது. இது பார்க்குக்கு பேர் எக்ஸி, ஆனால் அங்கே இருக்கிற அந்த சிலை தான் எக்ஸிங்கிற சிலை. இதை பற்றி அப்புறமா டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு தகவல், ஒற்றை வரி தகவல் என்னென்னா, இது பற்றி எந்த தகவலுமே விக்கிபீடியாவிலேயே எதுலேயுமே இல்லை அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் முதல் இன்னொரு வீடியோவிலேயே. பட் இந்த இடத்துல மீண்டும் ஒரு தகவல் எப்படி தெ தெரியுதுன்னா, இந்த பார்க் இந்த டேம் கட்டி முடித்த உடனே மற்றவர்கள் யாரும் பார்த்து கண்ணீர் வச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இதை வச்சதாக சொல்லப்படுது. அது கூட இந்த பகுதி மக்கள் சொல்கிறதானே ஒழிய அதிகாரப்பூர்வமாக எதுவும் தகவலாக இல்லை. நான் சொன்னேன் காய்ஸ், நாங்கள் இப்போ இங்கேருந்து குளிக்க போகிறோம். எல்லாரும் ஒன் டூ த்ரீ.
ஆ அதுக்கு அங்கேருந்து எல்லாரும் இதை பார்த்துட்டு நேராக அங்கே தான் போகிறாங்க. எக்ஸி பார்க்கறதுக்கு போகிறாங்க பாரு, தெரியுதா?
டேமில் தண்ணி இல்லாட்ட கூட வர்ற சுற்றுலா பயணிகளை ஏமாற்றிடக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் போல் திறந்து விட்ருக்காங்க போல இருக்குது.
ஆ இதுதான் ஏற்கனவே நம்ம பார்த்த எக்ஸி சிலைன்னு சொல்லி சொல்கிறது. இது ஹைட்டு விவரங்கள் எதுவும் இதில் எழுதியிருக்கான்னு நான் வந்து பார்க்குறேன். சுற்றுலா பயணிகள்லாம் இங்கே வந்து ஆர்வமாக அந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இங்கே சில விஷயங்கள் காவல்துறை அறிவிப்பில் போட்டிருக்கு. ஓ, இதில் வேறு எந்த தகவலும் போடலை, அசுத்தப்படுத்தாங்கன்னு மட்டும்தான் போட்டிருக்காங்க.
எங்கள் வீட்டு ஆளுங்க எல்லாருமே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. இனி எங்கே எக்ஸியை பார்க்கணுன்னு வந்துட்டேன்.
நந்தி பார்க் அப்படிங்கிறது இந்த இடத்துல பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. அது ஒன்றும் அவ்வளவு ஃபேமஸான மாதிரி தெரியல. இருக்குது, ஒரு சிலை மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் அது சுத்தம் செய்யாமல் இருக்குது. யக்ஷி அளவுக்கு இல்லை. வேறு இது இதுதான் அந்த நந்தி பார்க்குங்கிறது. இது சுற்றுலா பயணிகளை அப்படி ஒன்றும் பெருசாக கவர்ந்த மாதிரி தெரியல. ஒரு வேளை இங்கே தண்ணி திறந்து விட்டுருந்தாங்கன்னா எதுவும் சிறப்பாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் எந்த வித அப்படியே பழசாகவே கிடக்குது ரொம்ப காலமாக. எந்த விதமான மெயின்டெனன்ஸும் பண்ண மாதிரி தெரியலை.
ஆத்துக்குள்ள ஓடிட்டாங்க.
இந்த சஸ்பென்ஷன் பிரிட்ஜுங்கிறது எவ்வளோ தூரத்துக்கு எத்தனை பேரை தாங்கும் வெயிட்லாம் தெரியலை. ஆனாலும் நிறையா பேர் போயிட்டு தான் இருக்காங்க. டீட்டெயில் தெரியலை. வா
பாலத்துக்கு போயிட்டாங்க.
இவாஞ்சலின், இவ மெதுவாக போ, போங்க போங்க. டேய் வழி விட்டு போங்கம்மா. என்னம்மா நீங்கள் ரெண்டு பேரும் தான் போகிறீங்க? ஐயோ ஏறி ஏறி ஆளுக்கு போட்டும். அதான் ஆட்டம் ஜாஸ்தியாக இருக்கேன்னு சொன்ன மாதிரி இருக்கு. ஆதவா, இந்த நாலு மதங்களையுமே தண்ணி திறந்து விட்டுவாங்க. ஒயிட்டில் அப்படி அடித்து சூப்பராக இருக்கும். இப்போ வாட்டர் லெவல் கம்மியாக இருக்கனால இது கிடையாது போல இருக்குது. வாங்க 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 வாங்க. ஆ ஆதவா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா. இது என்ன ஓட்டம்டா இது? இது பேர் ஓட்டமா? வேமா ஓட வாடா வேமா. ஆ good good good. இந்த சீன் பாருங்க. மேற்கு கிழக்கு எது எந்த பக்கம்னு வெளியூர் போனால் தெரியாது பாருங்க. இதுதான் மேற்கான். ஏன்னா சூரியன் மறையிறத வச்சு நம்ம பார்த்துக்கலாம். என் மருமகளுக்கு இதுதான் கிழக்குன்னு சொல்லுது. போடா வர்றேன்டா போடா.
எல்லாம் கடையில் தான் கூட்டமாக இருக்குது. அது எப்படி அங்கே தண்ணி கம்மியாக தான் இருக்கும் போல இருக்குடா.
பீச்சுக்கும் போகல, போட்டுக்கும் போகல.
வாயா வாயா நீ அப்புறம் போய்க்கலாமே வாயா.
மூத்த பேரன் கடும் கோபத்தோடு போயிட்டுருக்கேன், எப்படி சமாதானம் பண்ணுறதுன்னு தெரியல.
அங்கே வர அவன் நடந்து வர மகரு. ஆ டேய் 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 இதெல்லாம் ஓவராக பண்ணாதடா டேய்.
இந்த பூங்கா ஏற்கனவே அழகாக இருக்கும். இந்த சீசனில் இந்த வெள்ளை மலர்கள் பூத்து அழகுக்கு அழகு சேர்க்குது. நான் மிகைப்படுத்தி சொல்லலைங்க, உண்மையிலேயே அழகாக இருக்குது. நீங்களே பாருங்கள். இந்த இடத்துல ஒரு அழகான குளம் வெட்டியிருக்காங்க. அருங்கோணமாக எண்கோணமாக தெரியல, சரியாக கவனிக்காம விட்டேன். அதுக்கு நடுவில் ஒரு கிருஷ்ணன் சிலை ஒன்று வச்சுருக்காங்க. சுற்றி வந்து நீர் பீ பீச்சிக்கிட்டே இருக்கும், அது சூப்பராக இருக்கும். இப்போ நீர் கம்மியாக இருக்கிறதுனால அதை திறந்து விடலை.
அதுக்குள்ளே அவனை கூ அவளை கூ அவனை கூல் பண்ணுறதுக்கு இன்னும் வழி இருக்குது. இந்த இங்கே வச்சு ஏதாவது வாங்கி கொடுத்து. ஆனாலும் நினச்சிக்கிட்டே இருப்பேன்.
மாலை செல்ல செல்ல கூட்டம் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது.
எங்கள் அத்தை எங்கே இந்த இங்கே இருக்கல. இதுலவா ஜோயலுங்க வாடா. இந்தா சித்தப்பாட்ட போடா, வாங்கிட்டு வாடா.
இந்த இடத்துல ஒரு கேன்டீன் மாதிரி ஒரு கடை இருக்கும். இங்கே டீ காஃபி எல்லாமே கிடைக்கும். குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு அப்படியே சில்ட்ரன்ஸ் பார்க்கில் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போகலாம்னு புறப்படுறோம்.
அண்ணனுக்கு கொடுத்துரு, அண்ணனுக்கு கொடு, நம்ம அண்ணனுக்கு.
சில்ட்ரன்ஸ் பார்க்கு. ஆனால் அந்த ரயில் பெட்டியெல்லாம் ஓரம் கட்டிட்டாங்க. முன்னாடி இந்த பார்க்கை சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டு வரும் ரயில்லாம். அதில் குழந்தைங்க உற்சாகமாக இருந்தாங்க. இப்போ அது என்னன்னு தெரில, என்ன ரிப்பேர் ஆயிடுச்சா என்னன்னு தெரில, ஓரம் கட்டி வச்சுட்டாங்க.
வியூ
காட்சி பொருள் மாதிரி ஆயிடுச்சு. குட்டிகளுடைய உத்தியானம் அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த சிறுவர் பூங்கா நல்லா தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. உள்ளுக்குள்ளேயும் சில ஈவெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி அமைப்பு முன்னாடி இல்லை, இப்போ இருக்குது. ஆனால் இது ஏதோ பைசா கொடுத்து போகிறது போல இருக்குது. ஆனால் பூட்டி கிடக்கு, என்ன வரும்னு தெரியல.
ஜோயல், ஏ என் பயப்படுறேன், அவனை இறங்கி விடுமா? ஜோயல் இறங்க சொல்லு. இவ்வளோ பயப்படுறேன். ஆ very good very good very good. ஆ காலை கீழே விழுந்தாதடா, காலை மடக்கி விட்டுருமுடா. ஐ சூப்பர். போடா பயந்த இறங்குடா பய தைரியமா. ஆ அந்த கம்பியை கம்பியை பிடிச்சிட்டு ஒவ்வொன்றா அந்த இதில் வைக்கணும். இந்த கம்பியை பிடிக்கணும்டா, அதான் திறமை. மெதுவாக மெதுவாக போங்க. ஆ ரெண்டு பாப்கார்ன் அப்படி காட்டிக்கிறோமா? என்ன
இது ஏதோ புல்லாங்குழல் வச்சு விற்பாங்கல்ல, அது போல் தெரிஞ்சிச்சுன்னு போய் பார்த்தா இதுலேருந்து தண்ணீர் பீச்சி அடிக்கும் போல இருக்குது. ஆதவனும் அவங்க அப்பாவும் வர்ற வரைக்கும் வெயிட்டிங். இந்த இடத்துல பெரிய ஸ்டார் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் இது வந்து ஜனவரிக்கு அப்புறம் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நான் கார்டனில் நுழையிறப்ப ஃபோட்டோ எடுக்கலையில, அதனால் முடிச்சு வரும்போது எடுத்துக்கிட்டேன்.
எல்லாம் ஓரளவு சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, கார் இருக்க இடம் இடம் வரைக்கும் நடந்து போய் அதை எடுத்து அந்த டிராஃபிக்கை பார்த்து வந்து சேரணும் இங்கே. அது ஒரு சிரமம் இருக்குது.
என்ன வாங்க போகிறாங்க? சரி, போயிட்டு வரட்டும்.
பூங்காவை சுற்றி பார்த்துட்டு திரும்பி வந்த பிறகும் குழந்தைங்க ஏதாவது கேட்டு அடம் பிடிக்குதுங்க. வீட்டில் எல்லோரும் ஃப்ரீயாக இருந்ததுனால எங்கேயாவது வெளியில் டூர் போயிட்டு வருவோம்னு கிளம்பி ஆலப்புழாய்க்கு போவோம்னு நினச்சி மலம்புழாயில் போய் முடிச்சிட்டோம்.
ஒரு
இங்கே ஒரு குழந்தை வெற்றி சின்னம் காட்டுதா, அந்த ரெண்டு விரலை காட்டுது. இதுவரை மலம்புழா டேம் பார்க்காதவங்க இந்த வீடியோவில் பார்த்து மகிழுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.